Thulam raasi நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் சனி சப்போர்ட்டிவாக இருக்கார். குருவின் பார்வை பலம் உங்களிடம் ஒரு பெரிய மாற்றத்தை, மனமாற்றத்தை, உடல் மாற்றத்தை, உங்களுடைய வளர்ச்சி எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கு வந்து நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் உங்களுக்கு இப்பொழுது திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான சூழ்நிலை அமையும். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே ச சாதகமான பலன்கள் இருக்குது. இதில் ஒரே ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் என்ன சார் எங்களுக்கு கெடுதலா அப்படின்னா கெடுதல் கிடையாது. ஆக்சுவலாக செவ்வாய் கேது சேர்க்கை ஞானகாரகனோடு செவ்வாய் சேர்றதுனால உங்களுக்கு குடும்பத்துக்கு அறிவை கொடுப்பதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். வருமான அதிகரிப்பு ஏற்படும், லாபம் ஏற்படும். ஆனால் சட்டு சட்டுன்னு முன்கோபம் வரும், வார்த்தையால் அதை வெளிப்படுத்திடுவீங்க. அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நெகட்டிவ் பலன் இல்லைன்னே சொல்லலாம். ஆனாலுமே ஏதோ ஒரு இக்கண்ணா வைக்கணும் இல்லை, ஒரு புள்ளி வைக்கணுமே. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முன்கோபத்தை கண்ட்ரோல் பண்ணால் பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன், ராசிநாதன் சுக்கிரன் வருமானத்தை கொடுத்தாலும் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டு குருவோடு இணைய போகிறார் இந்த மாதத்தில், மாத பிற்பகுதியில். அந்த இடத்துல ஏற்கனவே சூரியன் இருக்கார். சூரியன் பத்தாம் இடத்துக்கு போகிற வரப்போகிறாரு. பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, பதவி மாற்றம், வேலை மாற்றம், திருமண வய விதை வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம்னு எல்லா விதமான தடைகளையும் விலக்கக்கூடிய மாதமாக இருக்குது. சரி, எங்களுக்கு நல்ல நாட்கள் எதுவும் இல்லையா சார் அப்படின்னு கேட்டால் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதாவது உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை ஒன்றாம் தேதி மத்தியானம் மூணு மணி வரைக்கும் நல்ல நேரம். அதுக்கப்புறம் நாலாம் தேதி தான் ஆரம்பிக்கிறது. ஜூலை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்றாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரை. அதுக்கப்புறம் பதிமூணாம் தேதி மாலை ஏழு மணி முதல் ஆரம்பித்து பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபதாம் தேதி காலை ஆறு மணி வரை. அதன் பிறகு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய சாதகமான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியிலையும் கடன் உதவிகள் கிடைக்கும். கடனை அடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கடனை வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, கடல் கடந்து போகிறதுக்கும் வாய்ப்பு வருது. இடமாற்றத்திற்காக இடமா இடமாற்றத்தின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வேலை விஷயமாக நீங்களுக்கு நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய வியாபாரம் துவங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமையும். ஆனால் அதே சமயம் தடுமாற்றங்கள், மன தடுமாற்றத்தையும் வார்த்தை தடுமாற்றத்தையும் தரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை இருபதாம் தேதி காலை ஆறு மணி பன்னெண்டு நிமிடம் முதல் ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருப்பார் சுக்கிரனோட சேர்ந்து. இந்த சுக்கிரன் இருபத்தி நாலாம் தேதி பயிற்சி ஆகிறார் ராசிநாதன். ஸோ உங்களுக்கு எதிரி யாருன்னு கேட்டால் உங்கள் வாய் தான். ஸோ நீங்கள் யாருக்கிட்ட என்ன பேசினாலும் அவங்கள இரிட்டேட் பண்ணி பேசுவீங்க. அவங்கள எதிரியாக மாற்றக்கூடிய, உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய நபரையை எதிரியாக மாற்றுவீங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வார்த்தையை கண்ட்ரோல் பண்ணினா பணப்பிரச்சனை இருக்காது, மனப்பிரச்சனை இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை ஏற்பட்டு பணப்பற்றாக்குறை இல்லாத நாட்களாக இருக்கும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவார்கள். இத்தனை நாளாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுக்கும் மனஸ்தாபம், சண்டை, சச்சரவு, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. பங்காளி கூட சண்டை, தம்பி கூட சண்டை, அண்ணன் கூட சண்டை, அக்கா கூட சண்டை, அக்கா வீட்டுக்காரர் கூட சண்டைன்னு ஏகப்பட்ட சண்டைகள் இருந்தது. இத்தனை நாளாக என்ன காரணம்னா உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்ந்தெடுத்துட்டு நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் போய் நிற்கிற மாதிரி வரும். அவர்களின் உதவியை நாடுவீர்கள். அவர்களும் உங்களுக்கு ஏதோ மனசில் இருந்த கோபத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இல்லை மறந்துட்டு உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு உறவுகளின் ஒற்றுமை அதிகரிக்கும் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது ஒன்பதுல குரு வந்திருக்காரு, ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால, பூர்வ புண்ணியத்தை பார்க்கறதுனால மேல் படிப்புக்கு உண்டான தடைகள் விலகும். மேல் படிப்புக்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சி நீங்கள் முயற்சி பண்ணாமையே வரக்கூடிய வகையில் இருக்கு. இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டால் உங்களுக்கு சாத்தியமாகும். அப்பேற்பட்ட சூப்பரான டைம்ல இருக்கீங்க. ரிஷபராசிக்கு அடுத்தது மிதுன ராசிக்கு அடுத்தது உங்களுக்கு தான் அமோகமான பலன்கள் ஏற்படும். குருவும் சரி சனியும் சரி சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஆறுல சனி, ஒன்பதுல குரு, ஓஹோன்ட்டு இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது லிப்ரா வந்து என்னமோ வந்து நான் நம்ம வந்து நிறையா ஏமாத்திட்டு இருக்கோம்னு சில பேர் சொல்கிறாங்க. எங்களுக்கு ஏமாத்தணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு சொல்கிறது எங்களுடைய கடமையாக நான் நினச்சி சொல்கிறேன். அதை சாதகமாக புத்திசாலித்தனமாக அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் அறிவாளி. இல்லாட்டி நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் திரு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வெற்றிக்கனி உங்கள் மடியில் வந்து விழுவதற்குண்டான சூழ்நிலைகள் அமைகின்ற மாதமாக இருக்குது. அதாவது கஷ்டப்படாமல் ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி அடையும்.
அதே சமயம் உங்களுக்கு தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்கோ, தந்தை வழி உறவினர்கள் மூலமான நற்செய்திகள் வருவதற்கோ வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம், உங்களுடைய அப்பாவுக்கு ஒன்னூட்ட சித்தப்பா பேரனுடைய பையன் எவனோ ஒருத்தன் வருவான், அங்கிள் உங்கள் பையன் உங்கள் பொண்ணுக்கு என் பையன் எங்கள் வீட்டு பையனை கொடுக்கலாமா அப்படின்ட்டு. ஏஜ் டிஃப்ரென்ஸ் கரெக்டாக இருக்கும், எல்லாம் சேர்த்து இருக்கும், ஒத்து போகும். இல்லை உங்கள் பையனுக்கு பொண்ணே கிடைக்கல. அதுவும் இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பசங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது நிறைய பேர்த்துக்கு. இதில் எங்களுக்கு எனக்கு ஒரு என்ன ஆச்சரியம்னா, பிராமின்ஸில் தான் நிறையா வந்து கல்யாணம் ஆகாமல் பசங்க இருக்காங்கன்னு பார்த்தா மற்ற ஜாதியிலையும் அந்த மாதிரி இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னென்னா படிச்சுட்டாங்கங்கிற ஒரு தவறான நோக்கம்தான். படிப்பு வந்து வாழ்க்கையை உ உயர்த்தணுமே தவிர தாழ்த்தக்கூடாது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நேரம். அதனால் எடுக்கக்கூடிய முயற்சியில் திருமண விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கண்டிஷன் போடுறேன்னு சொல்லிட்டு வேண்டாத ஒத்து வராத கண்டிஷன்லாம் யாரும் போடாதீங்க. அதுவும் பெண்கள் வீட்டில். யாரையும் நான் குறித்து சொல்லலை, குறிப்பாக சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன், கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்த நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு குருவின் பார்வை பலத்தின் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீரினால் ஏற்பட்ட இழப்புகள் நீரினாலேயே ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாக ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அது இப்போ கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேல் படிப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும், புதிய புதிய வளர்ச்சி ஏற்படும். அந்த வளர்ச்சியின் காரணமாக கடன் அடைபடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்பெல்லாம் கடன் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டிய நேரம். அதனால் தைரியமாக இருங்க. இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த துலாம் ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை தான் ஜாஸ்தி பண்ணணும். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் இப்போ இந்த மாத பிற்பகுதியில் கடைசியில் சனியின் பார்வையில் வர்றதுனால நீங்கள் கால பைரவாஷ்டகம், கால பைரவாஷ்டகம்னு ஒரு மந்திரம் இருக்குது, சிவனுடைய மந்திரம், பைரவருக்கு உண்டான மந்திரம், சிவனுடைய அம்சம்தான் பைரவர். அந்த கால பைரவாஷ்டகத்தை தினமும் சொல்லி பாராயணம் செய்யுங்கள். கூடவே மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமிக்கு உண்டான கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் ஸ்ரீ சுக்த பாராயணத்தையும் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பணக்கஷ்டம் விலகி வருமான அதிகரிப்பு ஏற்பட்டு நாள்பட்ட கடன்கள் அடைபடும். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு உதவிக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள்.
அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்ய உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.